ஈடேறவே.
சறுக்கி அந்த மாவுள்ள சறுக்கி ஏர்போர்ட்ல விழுந்து.
நான் காலையில இருந்து நீங்க எல்லாரும்
இந்த வார்த்தைகள் அதோட வந்து தலைவர் வந்து சொல்லி
நேரத்துக்குள் நிகழ்ச்சிகளை முடித்து அவரை ஓய்விற்காக வீட்டிற்கு அனுப்ப வேண்டிய கடப்பாடு நம் அனைவருக்கும் உள்ளது. தயவு செய்து குறுகிய நேரத்துக்குள் இந்த நிகழ்வுகளை நிறைவு செய்து அவரை ஓய்விற்கு வீடு திரும்ப அனைவரது ஒத்துழைப்பையும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். அவருக்கான பொன்னாடை அணிவிக்கும் நிகழ்வினை எமது கிராமத்தின் முன்னை நாள் சனசமூக நிலைய உறுப்பினர் திரு மகாலிங்கம் அவர்கள் தற்போது பொன்னாடை வழங்கி கௌரவிப்பார். அதனைத் தொடர்ந்து நினைவு கிண்ணம் வழங்கும் நிகழ்வு இடம்பெறும். பிரியங்காவுக்கான நினைவு பரிசினை எமது நிலையத்தின் தலைவர் அவர்கள் வழங்குவார். அதனைத் தொடர்ந்து திரு மோகன் அவர்களும் வழங்குவார். தற்போது பிரியங்காவுக்கான நினைவு பரிசினை வழங்குகின்றார் எமது நிலையத்தின் தலைவர் அவர்கள். அவரை தொடர்ந்து எமது நிலையத்தின் முன்னை நாள் தலைவர் திரு மோகன் அவர்கள் நினைவு பரிசினை வழங்குகின்றார். அதனைத் தொடர்ந்து வெற்றி பதக்கத்தினை நிலையத்தின் செயலாளர் அவர்கள் தற்போது வழங்குவார்.
ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். அதாவது பிரியங்கா வந்து எங்களோட இசைக்குழுலாம் பாடிட்டு இருக்காங்க. அதாவது போன வருடம் வந்து ஒரு தைப்பொங்கல் நிகழ்ச்சிக்கு வந்து இவங்க அந்த மேடையில் நான் சந்தித்தேன். அப்போ வந்து சிறப்பான முறையில் அவங்க பாடியிருந்தாங்க. நான் உடனேயே மயூரன் அண்ணாக்கு சொல்லியிருந்தேன், அண்ணா எங்களுடைய பிள்ளைகளை வந்து நாங்கள் ஊக்குவிக்கிறது வந்து பெற்றோருடைய கடமை, அது எங்களுடைய கையில் இருக்குது. அதனால் உவா வந்து இப்படியே விடாமல் நீங்கள் அடுத்த கட்ட ஒரு படிக்கு நீங்கள் போகணும். ஏதாவது ஒரு விஜய் டிவியாக இருக்கட்டும், இல்லாட்டி ஜீ தமிழாக இருக்கட்டும், அங்கே கொண்டு போகணும்னு சொல்லி. ஆனால் ஒரு குறிப்பிட்ட நாள்லேயே எனக்கு தொலைபேசி ஊடாக கால் பண்ணி சொல்லியிருந்தார், அண்ணா நாங்கள் வந்து விஜய் டிவிக்கு வந்துட்டோம்னு சொல்லி. உண்மையிலேயே எங்களோட ஊர் புள்ள வந்து இன்றைக்கு இந்த அளவுக்கு இந்தியாவில் போய் உலக தமிழர்கள் எல்லாம் அறியும்படி இன்றைக்கு இந்த அளவுக்கு முன்னுக்கு வந்திருக்காங்க. அதாவது அவங்க 5 வரைக்கும் போனாங்க, 6வது. ஆனால் அவங்க அது வந்ததே ஒரு பெரிய விடயம். என்ன ஓகே சரி, நாங்கள் இப்போ வந்து பிரியங்காவை ஒரு சில வார்த்தைகள் அதோட வந்து தலைவர் வந்து சொல்லியிருந்தார், கரோக்கி கொண்டு வாங்க பாடணும் மட்டும். அப்போ நான் சொல்லியிருந்தேன், இல்லை அவங்க இந்தியாவிலேருந்து ஏர்போர்ட்டில் வரும்போது அவங்க கொஞ்சம் சிலிப்பாகி விழுந்துட்டாங்க, அதனால் இயலாது. அவங்க கதைச்சிட்டு ஒரு 2 லைன் சும்மா உங்களுக்கு பாடி காட்டுவாங்க. சரியா? ஓகே.
எல்லாருக்கும் வணக்கம். காந்திஜி சனசமூக நிலையத்தில் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. என்னை நீங்கள் வரவேற்றது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்கள் கொடுத்த இவ்வளோ உங்களுடைய ஆதரவு, உங்களோட அன்புனால தான் நான் இவ்வளோ தூரம் வர முடிஞ்சுது. எல்லா நாட்டிலேருந்தும் எல்லா தமிழர்களும் எனக்கு நீங்கள் நிறையா சப்போர்ட் கொடுத்தீங்க. அது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நானும் தொடர்ந்து பாடிக்கிட்டே இருப்பேன். அதுக்கும் நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. எல்லாருக்கும் வணக்கம். காந்திஜி சனசமூக நிலையத்தில் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. என்னை நீங்கள் வரவேற்றது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்கள் கொடுத்த இவ்வளோ உங்களுடைய ஆதரவு, உங்களோட அன்புனால தான் நான் இவ்வளோ தூரம் வர முடிஞ்சுது. எல்லா நாட்டிலேருந்தும் எல்லா தமிழர்களும் எனக்கு நீங்கள் நிறையா சப்போர்ட் கொடுத்தீங்க. அது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நானும் தொடர்ந்து பாடிக்கிட்டே இருப்பேன். அதுக்கும் நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. பாடும் நிலாக தேன் கவிதையே பூமலர. Thank you.
ஊர் மக்களை பாருங்க, எவ்வளோ பேர் அந்த மாலைகளோட
இப்போ பிரியங்காண்ட வீட்டுக்கிட்ட நிற்கிறோம். இப்போ சனசமூக நிலையத்துலேருந்து இப்போ வீட்டுக்கு போய்க்கு நிற்கிறோம். ஊர் மக்கள் ஃபுல்லாக நிற்கிறோம்.
இறங்கி வாரதுக்குள்ளே எவ்வளோ வரவேற்பாங்க.
சரி, நீங்க
அவங்க என்னன்னு சொல்றது,
தம்பி அக்கா சரி, நீங்க அங்க போயிட்டு வாங்க.
இல்லை, வெட்டி வெட்டி வந்துட்டாண்டு படிச்சு நாங்கள் அவருக்கு வரவேற்பு செய்து
ம் ம் சரிங்க சரிங்க.
மத்திய சுத்துங்க இருக்கா. இல்லை, கண்ணம் பறந்து போவேணும்.
கண்ணெல்லாம் பறக்கணுமா?
அப்படி ஒன்றை போட்டு வச்சுட்டு அப்படி ஒன்றை ஊற்றணும். எங்கால் பிள்ளைக்கு நிற்க முடியாமல் கிடக்கு.
என்ன பறக்கணுமாம்மா? கண்ணோ?
கண்ணூர் கண்ணூர்.
எல்லா கண்ணும் பறக்கும். இல்லைங்க, இவாக்கும் கிடைச்சிருக்காரு. உண்மை அம்மாவை நீங்க எப்படி சந்தோஷப்படுறீங்க நேரத்துல?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இருங்க, இருக்கு இருங்க இருங்க.
இந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கும்னு எதிர்பார்க்கல எல்லாருக்கும். ஆனா காலையில இருந்து நீங்க எல்லாரும் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணி பிள்ளைக்காக இவ்வளவு செய்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நீங்க
ரொம்ப நன்றி.
வந்திருக்கிறீங்க, உணர்வு எப்படி இருக்கு?
உணர்வு வந்து அதில் ஏர்போர்ட்டில் பார்த்து நீங்கள் தானே கையெல்லாம் அப்படியே புல்லரிச்சு கூட வரவேற்பு வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. அவங்களுக்கு நல்ல சந்தோஷம். இவங்க ஊருக்கு வரணுமென்று சொல்லி இந்தியாவில் வந்து ஓடி வந்தவங்க. இப்போ வரணுமென்று அந்த ஆர்வத்தில் வந்து சறுக்கி அந்த மாவுள்ள சறுக்கி ஏர்போர்ட்டில் விழுந்து கால் வந்து பிடிச்சி போயிட்டு சுளுக்கு பிடிச்சு கிட்டார் கீழே விழுந்து அந்த கிட்டாரங்க அதில் அந்த மனோசர் சைன் வச்சு இருக்குல்ல, ஒரு எடுத்து காட்டிலம்மா,
கிட்டாரோட அடிச்சு தராங்க. எல்லாம் எடுத்தது ஃபுல்லா எடுத்தது.
ஒரு எடுத்து காட்டிலம்மா,
அது இதுல லக்கேஜ்.
பார்த்துடலாம், மறுபடியும் பார்த்துடலாம். மறுபடியும் மனோசர்கிட்ட அடையாளம் வாங்கல. அதான் இவங்க தான் அவரோட இந்த சின்ன வயசுல எங்கட மண்ணில இருந்து ஒரு இசை குயிலா மறுபடி மண்ணுக்கு வந்திருக்கா. நாங்கள் தான் இப்படி தோலை தட்டி.
நம்ம தான் கெத்து.
ஓகே, உங்களோட மீடியா நண்பர்கள் தான் அவங்கள வந்து நீ சோசியல் மீடியா மூலமும் நீங்கள் உங்களோட ஷேர் பண்ணுறது, நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது, உங்களோட மக்கள், இந்த ஊர் மக்கள் எல்லாம் அவ்வளோ சப்போர்ட் பண்ணினாங்க. அது உண்மையிலேயே சந்தோஷம். அதே மாதிரி அங்கேருந்து ஏர்போர்ட்லேருந்து வரும்போதும் நல்ல மக்கள் சப்போர்ட் இருந்துச்சு, வரவேற்பு இருந்துச்சு. அவங்கள அந்த இந்த சந்தோஷம் தான் இருக்கு, முகத்தில் இருக்கிற சந்தோஷம் இருக்குது தானே. அவங்க அதான் அவங்களோட வெற்றி, அதுதான். இந்த வயசுல இந்த சந்தோஷம் அவளை இந்த இடத்த இருக்கிறான்னு சொன்னால் உண்மையாக யாராலையுமே இயலாது, அவளால் மட்டும்தான் இயலும்.
அதுதான் அனுபவிக்கிறேன். அது யாராலையுமே
இந்த வாய்ப்பு இவளுக்கு கொடுத்த விஜய் டிவிக்கு வந்து யாழ் ஒரு உங்களில் ஒருத்தனா, இலங்கை ஒரு ஈழ தமிழனா, உண்மையிலே எனக்கு பெருமையாக இருக்குது. இதே போல் உங்களோட சப்போர்ட் வந்து இவங்களுக்கு எப்போவுமே இருந்தால் இவ ஃபியூச்சரில் வந்து இன்னும் பெரிய இடத்த பிடிப்பா. எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, எங்கட பிரியங்கா இல்லை.
இப்பவே எங்கண்ட மனசுல ஒரு இடம் பிடிச்சிட்டா இது எல்லாரும்
ஓகே, உங்களோட மனசுல மட்டும் இல்லை ப்ரோ, உலகம் ஃபுல்லாக பிடிச்சிட்டா. அப்படியா?
அதான் அப்படித்தான்.
உங்களோட பேர் என்ன? உங்கள் உங்கள் துவா, உங்களோட சேனல் நல்லா பார்க்குறா.
துவா
லக்கேண்ணா
எஸ், இதுதான் அந்த அவளுக்கு பிடிச்ச.
கிட்டா அப்படியே லக்கினா அப்படியே வாசிச்சு விடுங்க.
எவ்வளோம்மா பிடிக்கும்?
நீங்களா உங்களதான்
எவ்வளோம்மா பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும். இது எனக்கு ஃபஸ்ட்டு கிடைச்ச ப்ரைஸ்ன்னு சொல்லுவேன்.
இதோ இந்த கிட்டாரோட வந்து தான் ஏர்போர்ட்டில் என்ன நடந்தது, அவ்வளோ ஆசை அவளுக்கு.
அதை வேற ஞாபகப்படுத்துவாங்க.
என்ன இந்த டைமும் அவளோட வயசுக்கு மார்னிங் சாப்பிடக்கூட இல்லையா, நான் டீ எல்லாம் சரியாக குடிக்கல. ஆனால் இந்த டைம் மட்டும் எங்களுக்காண்டி எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு இருக்கிறா.
லக்கினா இன்னும் ஒரு பிரேம் ஒன்று வந்துருக்கு.
உங்களுக்கு கிஃப்ட் வந்துருக்கா?
அது அங்கேயும் கொடுத்தது எனக்கு அப்போ இதில் காட்டிட்டேன்.
ஓகே, இந்த அம்மா அதை கொடுங்க.
இதை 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 தாங்க, இதை இதை தாங்க.
ஓகே, இது உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிறாங்க. உங்களோட யார் பண்ணியிருக்கான் இருக்கா? ஓகே, யார் இதை உங்களுக்கு கிஃப்ட் பண்ணியிருக்கான்னு பாருங்க, வாசிங்க பார்ப்போம்.
இது மனோசேட்டு சித்ரமான.
ஓகே, ஒரு நிமிஷம். இந்தாங்க மெக்க ஒரு வேறு இதை மெக்கிருந்தா கொடுங்க. சரியா படிங்க, தெரியுதா? இப்போ யார் இது ப்ரெசென்ட் பண்ணினாங்க?
எங்க அந்த குரூப்ல எங்க எங்க ரெண்டு பேர் இல்லை நிக்கிறேன்.
யாரா நிக்கிறீங்களா? நீங்களா ப்ரோ?
அண்ணா வாங்க, அண்ணா வாங்க, அண்ணா வாங்க.
வாங்க வாங்க, இந்த கேமரா அவர்கிட்ட விடுங்க. இந்தாங்க ப்ரோ.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், மீண்டும் வாழ்த்துக்கள்.
ஓகே, இந்தாங்க
உங்களோட கையால் ஒரு திருப்பி கொடுத்து
சரி, Okay, okay, right.
இந்தாங்க குடிங்க. Okay
okay அண்ணா, நீங்களும் சேர்ந்து கொடுங்க.
ஓகே, பிடிச்சிருக்கா?
இதையும் போடட்டுமோ? நிறைய பேர் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. இந்தியாவில் நிற்க எல்லாம் நிறைய மக்கள், எங்களோட இளத்தமிழர்கள், இந்த அக்கா மலையக குயிலண்டே சொல்லலாம். அந்த கலைஞரை வந்து ஊக்குவிப்பா. இவங்க வந்து பேர் வந்து யமுனாக்கா. இவங்க வந்து யாராவது படிக்கணுமென்று ஆசைப்பட்டா, கலைத்துறையில் ஆசைப்பட்டா வந்து அவங்கள வந்து சப்போர்ட் பண்ணி அவங்களால முடிஞ்ச உதவியை செஞ்சு வைப்பாங்க. அது மாதிரி சுகி அண்ணா, இவர் வந்து இவருக்கு ஒரு நன்மையுமே இல்லை. ஆனால் ஒரு மாசத்துல ஒரு 4 தரம் இந்தியா போயிட்டு வரும். எல்லாம் நம்மட மக்களுக்காண்டி இந்த கலையை நேசிக்கிற எங்களோட சமுதாயம் முன்னுக்கு வரணுமென்ற ஒரு நோக்கத்தோட.
நீங்களும் தானே.
அப்படியா, நன்றி. ஓகே, எல்லா மீடியாவுக்கும் எல்லா மக்களுக்கும் ஊர் மக்களுக்கு, பிரியங்கா வீட்டுக்கார அப்பா அம்மா அவங்களோட ஃபேமிலி சப்போர்ட் இருந்தபடியாக தான் இவ இந்த அளவுக்கு ஒரு நிலைமைக்கு வந்தவன். நிறைய சப்போர்ட் பண்ணினாங்க. வேற என்ன, வேற ஏதாவது? எல்லாருக்குமே மிக்க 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 thank you. Priyanka மாதிரி மக்களால் வந்து உங்களோட மீடியாவில் வந்து இன்னும் நிறைய கலைஞர்களை உருவாக்கலாம். உருவார கலைஞருக்கு நாங்கள் எப்போவுமே சப்போர்ட்டாக இருப்போம், சப்போர்ட்டாக இருங்கன்று நம்புகிறோம். எல்லாருக்கும் thank you.
எப்பவுமே சப்போர்ட் கொடுப்போம் நாங்கள்.
அவள் இன்னும் இன்னும் மேலும் மேலும் வளர எங்களுடைய வாழ்த்துக்கள். அம்மா, அண்ணாவோட பிஸ்னஸ் நீ லைஃப்பில் வேறு இடத்த வருவ. ஓகே, அவ்வளோதான்.
ஓகேண்ணா, நன்றி.
அதான் டீ கோட்டனே காலையில இருந்து வந்து சாப்பிடையில. யாழ் ராகம் இசைக்குழு உங்களுக்கு எல்லாரும் தெரிஞ்ச ஒருத்தர் தான், அறிமுகம் தேவையில்லை. ஃபர்ஸ்ட்டுக்கு நல்ல ப்ராக்டிஸில் இருக்குது இவங்களுக்கு கொடுத்தாரு என்ன, இவங்களை பாடி இருந்தவங்க. அதே போல் இவங்களோட பேண்டில், இவரோட மியூசிக் பேண்டில் வந்து இவ வந்து பாட இருக்கிறா. கூடிய சீக்கிரம் அவள் வந்து ஒஃபிஷியலாக ஒரு பேஜில் வந்து அந்த டேட் எல்லாம் வந்து போடுவா, லொக்கேஷன் எல்லாம் போடுவா. நீங்கள் எல்லாரும் வந்து வந்து அவளோட பெர்ஃபார்மன்ஸை பாருங்கள். உங்களுக்கு எல்லாருக்கும் அவளை பார்க்குற வாய்ப்பு இருக்குது, ஃபோட்டோ எடுக்கிற வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவளோட எவ்வளோ பேசிக்கொள்ளலாம், நீங்கள் இன்னும் கதைச்சு கொள்ளலாம். அப்படியா? எங்கே ஃபைனலாக வந்து எல்லாரும் பாராட்டையும் எதிர்பார்க்குறேன். உங்களோட கைதட்டு தான் அவளுக்கு வெற்றி.
சரி, ஹாய் விடுங்க எல்லாரும். ஓகே.